கோல்டு வந்து குளோபல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது டாலர் வந்து போயிட்டு ஒரு பெரிய உச்சம் வந்து வந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாலிங். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட், அதாவது ஒரு ஏற்ற இறக்கமோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இல்லை, பெரிய அளவுல பார்த்தீங்கன்னா இல்லை கொஞ்ச நாளாவே. ஸோ இப்போ வந்து கோல்டோட சார்ட் பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு டாலர்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது டாலருக்கு கீழே வந்தது அப்படின்னா ஸோ கண்டிப்பா அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு டாலர் வரைக்கும் இறங்கறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து அடுத்த ஒரு மாசத்துக்குள்ளார வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா சார்ட் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இது வந்து பெரிய வீழ்ச்சி எல்லாம் கிடையாது, கொஞ்சம் ஒரு முந்நூறு டாலர் இறங்குனா கூட ஸோ அங்கிருந்து பாத்தீங்கன்னா அகைன் வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் ஃபால் ஆனதுக்கு அப்புறம் பை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு பாசிபிலிட்டிஸான ப்ராஃபிட்டை வந்து நம்ம கோல்டுல வந்து எதிர்பார்க்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது டாலருக்கு கீழே கேண்டில்ஸ் க்ளோஸ் ஆனா மட்டும்தான் ஒரு three hundred to three fifty.